Hello friends, வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வரப்போகுதுங்க. அதுக்கு சிம்பிளான முறையில் கொழுக்கட்டை ரெசிபி ஒன்று பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி வச்சு நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த கொழுக்கட்டைக்கு அதிகமான பொருட்கள் தேவையில்லைங்க. சிம்பிளான பொருளை வச்சு இந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய புழுங்கல் அரிசி நம்ம வச்சுருக்கோம் சாப்பாடு வடிக்கிறதுக்காக. அந்த அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இது கிராம் கணக்கு பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு இருக்கும் இந்த அரிசி. அரிசி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட குறை குறைப்பு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. தண்ணியும் அதிகமாக ஊற்றி அரைச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கெட்டி பதத்தில் தான் இருக்கணும். நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகம் தேவைன்னாக்கா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதிகம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தில் வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதை அடுப்பில் வச்சிடலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சால் போதும். ரொம்ப வந்து கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. தேங்காய் உடச்சி இந்தமாரி பல்லு பல்லாக கீனி எடுத்து வச்சுக்கோங்க. திருகிறத விட இந்தமாரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம சா சேர்த்து சாப்பிடும்போது கொழுக்கட்டை வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் வெல்லத்தை வந்து வடிகட்டி விட்டுடலாம். இப்போ மாவும் வெல்லமும் நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா அடி கனமான ஒரு பாத்திரத்தில் மாவை சேர்த்துருங்க. இப்போ ஸ்டவ்வில் மாவை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாங்க. அது வந்து நல்லா கெட்டியாகணும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். ரெண்டே நிமிஷத்துலேயே மாவு வந்து திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகணும். இந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய், ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருப்பேன். இப்போ நம்ம எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலுமே அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டு செய்து பாருங்கள். அந்த இனிப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. உப்பு இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட் கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. நீங்கள் எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலுமே கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ கொழுக்கட்டை மாவு நம்மளுக்கு இந்த அளவுக்கு பதமாக நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஆறின பிறகு நம்ம கையாலே மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வதக்கும் போதும் நெய் சேர்த்துக்கணும், இதுக்கும் நெய் சேர்த்துக்கலாம். அப்படி நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலை நெய்யோ நல்ல நெய்யோ தேவையில்லை. ரீஃபண்ட் ஆயில் நம்ம வந்து கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சோம் அப்படின்னா அப்போ தான் கொழுக்கட்டை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு மெனு மெனுன்னு பார்க்கவே அவ்வளோ ஷைனிங்காக இருக்குங்க. ஆயில் சேர்த்து கொழுக்கட்டையை நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. அதில் ஒரு வாழை இலையை வச்சுக்கலாம். வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் துணி கூட வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இட்லி தட்டிலே கூட நம்ம நெய்யோ ஆயிலோ தடவி கூட வச்சுக்கலாம். வாழை இலையில் வச்சு வேக வைக்கும்போது நம்மளுக்கு உடம்புக்கு இன்னமும் ஹெல்த்து. அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கொழுக்கட்டையில் ஏறிடும். ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க அந்த வாழை இலை.
இப்போ கொழுக்கட்டை ஃபுல்லாக அதில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்காதீங்க, தனித்தனியாக வச்சு கூட ரெண்டு பேட்சாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. கொழுக்கட்டை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அப்படியே நல்லா கண்ணாடி மாதிரி பல பலன்னு இருக்குது பாருங்கள். இது பச்சை அரிசியில் செய்யக்கூடிய கொழுக்கட்டையை விட இந்த புழுங்கல் அரிசி கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் பசங்களுமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு நடுவில் நடுவில் கடிபடும். அதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டை ரெசிபிக்கு நெய்யின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவு தேவைப்படாதுங்க. நம்மளுக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய் இருந்தாலே போதும், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.